அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜ்தா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் நமக்கு உண்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தினால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள, அதன் பரக்கத்தால் பெருமானாருடைய ஷஃபாஅத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் வான் சஹ்ல் இப்னு சஅதின் ரலியல்லாஹு அன்ஹுமா, சஹ்ல் இப்னு சவுத் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற நபித்தோழர் என்று அறிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹ்ல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற சஹாபி அறிவிக்கிறார்கள், கூறுகிறார்கள், ஃபில் ஜன்னதி சமானியத்து அபுவாபின், சொர்க்கத்திலே எட்டு வாயில்கள் இருக்கின்றன. மின்ஹா பாபுன், அதிலிருந்தும் ஒரு வாயில், இசம்மர் ரய்யான், அதற்கு பெயர் ரயான் என்று சொல்லப்படும். லா யதுகுலுஹு இல்ல சாயிமூன், அதில் நோன்பாளி தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். முத்தஃபக்குன் அலைஹி. இந்த ஹதீஸ் புகாரிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பிற்குரியவர்களே, ரமலான் மாதம் சிறந்தது. இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பது உயர்ந்தாமல், அப்படி யார் நோன்பு வைக்கிறார்களோ அவருக்கு உண்டான கூலியை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே மிக உயர்ந்த கூலியை கூறுகிறார்கள். சொர்க்கத்திலே பல படித்தரங்கள் இருக்கும். இன்றைக்கி உலகத்தில் நம்ம பார்க்குறோம், ட்ரெயினில் போனால் கூட அதுலேயும் ஃபஸ்ட்டு கிளாஸ் செகண்ட் கிளாஸ்ன்னு இருக்குது. ஒன்றை தனித்தனி சிறப்பு.
மைதானத்தில் போய் பார்வையாளராக உட்கார்ந்தா கூட அங்கேயும் காசுக்கு தகுந்த மாதிரி இடம் கிடைக்கும். அமர்வதற்கு விஐபி சீட்டும் இருக்குது, ஒன்றுமே இல்லாதவங்க சீட்டும் இருக்குது. இப்போ அந்த மாதிரி உலகத்தில் பணத்தை வைத்து மதிப்பீடு செய்யப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் இடம் கூட முடிவு செய்யப்படுகிறது. சொர்க்கத்தினுடைய படித்தரங்கள், சொர்க்கத்தினுடைய அந்தஸ்துகள், சொர்க்கத்தினுடைய உயர்ந்த நிலைகள் எல்லாம் அமல் என்ற ஒரு மிக பிரதான செயல்களை கொண்டு முடிவு செய்யப்படுகிறது, படித்தரங்கள் முடிவு செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையிலே நோன்பு என்கிற மகத்தான ஒரு அமலை கொண்டு அல்லாஹ் பிரத்யேகமான ஒரு மாளிகையை நோன்பாளிகளுக்காக வைத்திருக்கிறான். அதற்கு பெயர் ரய்யான். ரய்யான் என்றால் அதனுடைய நேரடி பொருள் தாகம் மற்றும் பசி தீர்த்தல் என்று பொருள் ரய்யான் என்ற வார்த்தை. அப்போ அந்த சொர்க்கத்திலே அடர்த்தியான பழங்களை கொண்ட மரங்கள் நிறைய இருக்கும். அதே போல் தாகம் தீர்க்கக்கூடிய நதிகள் ஓதிக்கொண்டிருக்கும். அதனால் அந்த சொர்க்கத்துக்கு பெயர் ரய்யான் என்று சொல்லப்படும். உலகத்திலே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தாகத்தையும் பசியும் தாங்கிக் கொள்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அல்லாஹ் அடர்த்தியான பழங்கள் கொண்ட மரங்கள் நிறைந்த நல்ல நதிகள் உள்ள அந்த ரய்யான் என்கிற சொர்க்கத்தை உலகத்திலே நோன்பு வைப்பதன் மூலமாக தன்னுடைய பசியையும் தாகத்தையும் தாங்கி கொண்ட அந்த நோம்பாளிக்கு மூமினுக்கு அல்லாஹ் தருகிறான் என்று பிரத்யேகமான ஒரு சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். சொர்க்கத்தினுடைய படித்தரங்கள் நிறைய இருக்கிறது, சொர்க்கத்தினுடைய அந்தஸ்துக்கள் நிறைய இருக்கிறது. அதில் இந்த மாதிரி நோம்பாளிக்கு அல்லாஹ் ஒதுக்கி வைத்திருக்கிறான். அதே போல் இன்னும் பல படித்தரங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே இப்படியும் சொல்லியிருக்கிறார்கள், யார் தினந்தோறும் எட்டு ரக்காத்துகளை தொடர்ந்து தொழுது வருகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புவான் என்று சொன்னார்கள். அந்த எட்டு ரக்காத்துகள் என்னென்னவென்று அதே ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள்.
ஃபஜருடைய முன் சுன்னத், ஃபஜர் ஃபர்ல் தொழுகை அதனுடைய முன் சுன்னத் ரெண்டு ரக்காத்து, லுகருடைய முன் சுன்னத்து நான்கு ரக்காத்து, லுகருடைய பின் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து, மகரிபுடைய பின் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து, இஷாவுடைய பின் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து. இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை யார் தொடர்ந்து தொழுது வருகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்திலே மாளிகை எழுப்புவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ இந்த ஹதீஸை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரியத்திற்குரிய மனைவி அவர்கள் இந்த ஹதீஸ் நான் ரசூல்லாட்ட கேட்டதிலிருந்து நான் இந்த பன்னிரெண்டு ரக்காத்தை தொடர்ந்து தொழுது வருகிறேன், விடவே இல்லைங்கிறாங்க. அந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அவங்கள்ட்டிருந்து கேட்ட அன்பசா ரலியல்லாஹு என்கிற சஹாபி என்ற நபித்தோழர் அவங்க சொல்கிறாங்க, நான் உம்மு ஹபீபா அவங்கள்ட்ட இந்த ஹதீஸை கேட்டதிலிருந்து இந்த இந்த பன்னிரெண்டு ரக்காத்தை நான் விட்டதே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவங்கள்ட்ட இருந்து கேட்ட அவங்களுக்கு பின்னால் வாழ்ந்த ஆமீர் ரஹமத்துல்லா என்கிற பெரியார் அவங்க, நான் அம்பசா அவங்கள்ட்ட கேட்டதுலேருந்து இந்த பன்னெண்டு ரக்காத்தை விட்டதே இல்லை அப்படிங்கிறாங்க. அதே போல் அவங்கள்ட்ட இருந்து கேட்ட நோமான் ரஹமத்துல்லா என்கிற அந்த பெரியார், நான் ஆமீர் அவங்கள்ட்ட கேட்டது இந்த பன்னெண்டு ரக்காத்தை விட்டதே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படி இந்த பன்னிரெண்டு ரக்காத்தில் அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு மாலை எழுப்பிண்டா என்ற அந்த சோபனத்திற்காக அவங்க தொடர்ந்து செஞ்சாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் அந்த வரிசையில் இப்போ கேட்டிருக்கோம். அதனால் நாமளும் இந்த பன்னிரெண்டு ரக்காத்துகளை தொடர்ந்து கடைபிடிப்போம். அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய படித்தறிவு நிறைய வச்சிருக்கிறாங்க. நம்மெல்லாம் இன்னைக்கு துனியாவில் வீடு கட்டுறதுக்கு எவ்வளவோ மெனக்கடுறோம், துனியாவில் வீடு கட்டுறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்கிறோம். இடம் வாங்குறதுக்கு முதல்ல முயற்சி, கடுமையான உழைப்பு, அரை வயிறு சாப்பாடு, அரை வயிறு எல்லாம் எல்லாத்தையும் சுருக்கிக்கிறோம், செலவினங்களை சுருக்கிறோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டு வசதி தேவை எல்லாம் சுருக்கி சுருக்கி, காரணம் வீடு கட்டணும். முதல்ல பெரிய இடம் வாங்குகிறோம், இடத்துக்கு பின்னால் வீடு கட்டணும். அதுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி ரொம்ப மெனக்கட்டு வீடு கட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு திறப்பு விழா செஞ்சு மெனக்கடுறோம். ஆனால் இந்த துனியாவில் இடமோ வீடோ நிரந்தரம் அல்ல. அதை அனுபவிக்க முடியாமல் நிறைய மௌத்தாயிடுறாங்க. நம்ம நல்லா பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம். இப்போ அழிந்து போகக்கூட இந்த துனியாவில், நிரந்தரம் இல்லாத இந்த துனியாவில், கொஞ்ச கால துனியாவுக்காக நம்ம எவ்வளோ மெனக்கடுறோம், முயற்சி செய்கிறோம்.
ஆனால் சொர்க்கம் நிரந்தரமானது, அதனுடைய கண்ணியங்கள் உண்மையானது, அதனுடைய மகத்துவம் உண்மையானது. அதில் அல்லாஹ் வைத்திருக்கிற படித்தரங்கள் நிச்சயமாக மூமின்களில் ஆக சிறந்தவர்களுக்குண்டான தனித்தனியான படித்தரங்களை வைத்திருக்கிறான். நோம்பாளிக்கு இந்த ஹதீஸ் வந்த மாதிரி ரய்யானையும், வேறு நாம் சொன்ன மாதிரி அந்த பனி ரக்காத்துடைய சிறப்புகளுக்கு ஒரு மாளிகையும் அல்லாஹ் தனித்தனியான பல படித்தரங்களை வைத்திருக்கிறான். சொர்க்கம் இருக்கிறதே நம்ம இந்த உலகத்தை எந்த வகையிலும் ஈடு செய்து விட முடியாது, நம்ம சிந்தனைகளோடு எட்ட முடியாத ஒரு அற்புதமான இடம் சொர்க்கம், உயர்ந்த ஒரு இடம் சொர்க்கம். ஒன்றுமே இல்லை. நம்ம அதை கவனித்து பார்த்தோம்னா இந்த துனியாவில் நம்ம மெனக்கடுற அந்த வீடு எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லுவதாக, அதத்துல் இபாதி சாலிஹீன். அல்லாஹ் சொல்லுகின்றான், அதத்துல் இபாதிய சாலிஹீன், என்னுடைய நல்லடியார்களுக்காக நான் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறேன். அது எப்படிப்பட்ட சொர்க்கம்டா? மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்களும் அதை பார்த்திருக்காது. வலா உதுனுன் சமிஅத், எந்த காதுகளும் கேட்டிருக்காது. வலா ஹத்தர் அலா கல்வி பஷரின் துஹுரன், எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் அந்த சொர்க்கம் கற்பனை கூட எட்டி இருக்காது. அல்ல எப்படி சொல்றான் பாருங்க அந்த சொர்க்கத்தை. அப்போ அது இதெல்லாம் குறைவாகவே மனிதனுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்தினுடைய அந்தஸ்துகளை குறைவாகவே நான் அறிவித்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்பேற்பட்ட சொர்க்கத்தை கற்பனை கூட செய்ய முடியலை, இதுவரைக்கும் யாரும் கற்பனை செய்யலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஹதீஸில் சொல்லும்போது, மௌதி சௌத்தின் ஃபில் ஜன்னா ஹைரும் மின்ஹா ஹைரும் மின துன்யா மாஃபிஹா, சொர்க்கத்திலே ஒரு சாட்டை வைக்கின்ற அளவுக்கு இடம் கிடைப்பது இந்த துன்யா துன்யாவில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துவை காட்டிலும் சிறந்தது. பாருங்க, எவ்வளவு பெரிய கற்பனை செஞ்சு பாருங்க. சாட்டை வைக்கிற அளவுக்கு இடம் கிடைக்கிறது சொர்க்கத்தில். சாட்டை வைக்கிறதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும், எவ்வளோ எவ்வளோ தேவைப்படும். அப்போ அந்த இடம் சொர்க்கத்தில் கிடைப்பது துனியாவை விட. நம்ம எவ்வளவு துனியா விளங்கி வச்சிருக்கிறோம், எவ்வளோ பெருசாக நினச்சி கற்பனை செஞ்சுருக்கிறோம், துனியாவுடைய அந்த ஆசைபாசைகளுக்கு எவ்வளோ மயங்கி இருக்கிறோம், இந்த துனியாவில் நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு எவ்வளோ மெனக்கடுறோம்.
சொர்க்கத்தில் ஒரு சாட்டையின் இடம். நம்ம கற்பனை செஞ்ச, நம்ம பெருசாக நினச்சிட்டு இருக்கிற துனியாவை விட எல்லாத்தையும் விட சிறந்ததுங்கிறாங்க. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்ன நிறைய சொர்க்கத்தினுடைய அந்தஸ்துகள். இன்ன ஃபில் ஜன்னத்தி ல ஷஜரத்தன், நிச்சயமா சொர்க்கத்தில் ஒரு மரம் இருக்குதான். இசிரு ராக்கிபு ஃபி துல்லிஹா மிஅத்த சனா, ஒரு பயணி அந்த மரத்தின் நிழலில் பயணம் செய்தால், மரத்தின் நிழலில் பயணம் செய்தால் நூறு ஆண்டுகள் பயணம் செய்வாராம். சொர்க்கத்தில் ஒரு மரம் இருக்கிறது, அதனுடைய நிழலில் ஒரு பயணி நூறு ஆண்டு காலம் பயணம் செய்வார். மரத்தில் அல்ல, மரத்துடைய நிழலில். அப்படின்னா மரம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும், மரம் எவ்வளவு விசாலமாக இருக்கும், அதனுடைய நிழல்லையே நூறு ஆண்டுகள்னா கற்பனை செய்ய முடியுதாங்க சொர்க்கத்தை பற்றி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல இன்ன ஃபில் ஜன்னத்தில சூக்கன், சொர்க்கத்தில் ஒரு கடைவீதி இருக்குதாம், ஒரு சந்தை. அந்த சந்தைக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமை சொர்க்கவாசிகள் போவாங்களாம். அப்படி போகும்போது அற்புதமான ஒரு காற்று வீசுமா, வடபருவ காற்று. அந்த காற்று கடைவீதியில மண்ணை கொண்டு வந்து சொர்க்கவாசிகளுடைய முகத்திலையும் ஆடையிலையும் கொண்டு வந்து போடுவான். அந்த மண்ணை அல்லாஹ் அப்படியே கஸ்தூரி வாடையாக ஆக்கிடுவான். அது பட்ட உடனே சொர்க்கவாசிகளுடைய முகம் பொலிவு அழகு நிரம்ப கூடி இருக்குமா. ஏற்கனவே சொர்க்கவாசிகள் அழகானவங்க, அங்க போன உடனே எல்லாமே அழகா மாறிடும். இங்க இருக்கிற அந்த பார்வை, இந்த முகம், இதெல்லாம் அங்க அல்ல, எல்லாம் துன்யாவோடு முடிந்து விட்டது. அங்க போன உடனே தனி அழகு, ஒரு பிரமாணமான ஒரு வாழ்க்கை எல்லாம் தந்துடுவான். வார வாரம் சொர்க்கவாசிய கடைவீதிக்கு போகும்போதெல்லாம் இந்த மாதிரி இன்னும் மெருகூட்டி அந்த காற்றின் மூலமாக ஏற்பட்ட அந்த கஸ்தூரி வாசனையினால இன்னும் மிக பொலிவு பெறும். அதோட அவங்க வீட்டுக்கு போவாங்களாம், மனைவிமார்களை சந்திக்க போவாங்களாம். அங்கே போனால் அந்த மனைவிமார்களாம், என்ன நீங்கள் எங்கிட்டிருந்து போனதற்கு பிறகு திரும்பி வரும் பார்த்தா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கீங்களே, உங்கள் அழகு பொலிவு கூட இருக்குதே என்று அந்த மனைவிமார்கள் சொல்லும்போது கணவன்மார்கள் மனைவிமார்கள் பார்த்து சொல்லுவாங்களாம், நீங்களும் தான் இப்போ ரொம்ப அழகாயிட்டீங்க, உங்கள் பொலிவு கூடிருச்சு என்று சொர்க்கவாசிகள் தங்களுக்கு மத்தியிலே பேசிக்கொள்வார்களாம். இப்போ சொர்க்கத்தில் ஒரு கடைவீதியுடைய மண் எவ்வளவு ஒரு அற்புதத்தை தருகிறது பாருங்களேன். அப்படியானால் கொஞ்சம் கூட இந்த துனியாவுடைய வாழ்க்கை கற்பனை செய்யக்கூட முடியாது, ஈடுகட்டவே முடியாது, ஒத்து பார்க்கவே முடியாது. சொர்க்கத்தினுடைய அருள் அலைகளில், சொர்க்கத்தினுடைய அந்த அந்தஸ்துகளில், சொர்க்கத்தினுடைய படித்தரங்களில், அப்படிப்பட்ட அந்த படித்தரங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அமலுக்கு ஏற்ப தருகின்றான், ஒவ்வொருடைய ஈமானுக்கு ஏற்ப தருகின்றான். அதில் குறிப்பாக இந்த ரய்யான் அப்படிங்கிற அந்த தனி பிரத்யேகமாக பசியும் தாகத்தையும் தீர்க்கக்கூடிய அந்த சொர்க்கத்தை இந்த உலகத்தில் யார் நோன்பு வைத்து, ரமலானின் நோன்பு வைத்து பசி தாகத்தை தாங்கிக் கொள்கிறார்களோ, தொடர்ந்து அல்லாவுக்காக அவர்களுக்கு ரய்யானை தயாரித்து வைத்திருக்கிறான். அப்படி என்றால் அது போன்ற அமல்களை நாம் செய்ய வேண்டாமா? சொர்க்கத்திற்கான இது போன்ற அமல்களை செய்ய வேண்டாமா? நிச்சயமாக அதுதான் நிரந்தரம், அதுதான் உண்மை. நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு தௌஃபிக் செய்வானாக. காலமெல்லாம் ரமலானை அடைந்து அதிலே நோன்பு நோற்று அல்லாஹ் சொன்ன இந்த ரய்யானை அடைந்து அங்கே பிரவேசிக்கிற உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.